அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழவிருக்கக்கூடிய நவ கிரகங்களினுடைய மாற்றம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் செப்டம்பர் ஏழாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடத்தினுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் நிகழுதுங்க. பொதுவாக ஒரு வருடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு கிரகணங்கள் நிகழும், இல்லை நான்கு இல்லை ஐந்து கிரகணங்கள் நிகழும். அந்த வரிசையில் பார்க்கும் பொழுது நடப்பாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் வந்து நான்கு கிரகணங்கள் நிகழவிருக்கிறது. இரண்டு சந்திர கிரகணங்கள், இரண்டு சூரிய கிரகணங்கள். தற்போது ஒரு சந்திர கிரகணம் ஒரு சூரிய கிரகணம் நிகழ்ந்திருக்கக்கூடிய பட்சத்தில் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாவது சந்திர கிரகணம் நிகழ இருக்கிறது. அதே மாதிரி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா இரண்டாவது சூரிய கிரகணம் நிகழவிருக்கிறது. இந்த கிரகணங்கள் அப்படிங்கிறது வந்து அதிசக்தி நிறைந்த ஒரு நாளாக கருதப்பட்டாலும் ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் அது ஒரு ஆபத்தான ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா கிரகண நேரத்தில் எதிர்மறையான தாக்கங்கள் சற்று அதிகரித்து காணப்படுங்க. இந்த தாக்கம் அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே மனித வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய அளவில் வந்து விபரீதத்தை ஏற்படுத்தலாம். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த கிரகண நேரத்தில் உருவாகக்கூடிய கிரகங்களினுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறத மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகைகளில் ஏற்ற தாழ்வுகளை கொண்டதாகவே இருக்க பெறுகிறதுங்க. இந்த நேரத்தில் தங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா அதிலும் வந்து கிரகங்கள் வந்து அதாவது கிரகண நேரத்தில் கிரகங்கள் அப்படிங்கிறது வந்து மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படின்றதுனால இது ஒரு மோசமான தாக்கத்தையே அதிகபட்சமாக ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கிறதுனாங்க நீங்கள் கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் சில பல விஷயங்களில் திடீர் அதிர்ஷ்டம் தங்களுக்கு கை கொடுத்தாலும் பெரும்பாலும் வந்து சாதகமற்ற நிலையில் இருக்குது அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே ஒரு திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. எல்லாத்துலேயுமே அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. குடும்பம் ரீதியாக இருக்கட்டும், இல்லைன்னா தொழில், வியாபாரம், உத்தியோகம், பணியிடம், நட்பு வட்டாரம், சொந்த பந்தம், இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் எல்லா இடங்கள்லையும் வந்து அதிகவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். அதிலும் குறிப்பாக வந்து நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும், பொறுமையை இழக்கக்கூடாது. அதே போல் வந்து அலட்சியமோ அவசரமோ எந்த ஒரு விஷயத்துலையும் இருக்கக்கூடாது. மறைமுகமான எதிர்ப்புகள், எதிரிகளுடைய தொல்லைகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிரிகளை எக்காரணத்தை கொண்டும் கொஞ்சம் குறைச்சலாக எடை போட வேண்டாம். அதே மாதிரி வந்து இந்த காலகட்டத்தில் சில பல விஷயங்களில் வந்து ஏமாற்றம் அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால எதிர்பார்ப்புகள் எந்த ஒரு விஷயத்திலையும் வைத்துக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். மேலும் இந்த காலத்தில் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்குது. வெளியூரில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களுக்கு நற்செய்தியை ஏற்படுத்துவதாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். மற்றபடி இந்த காலகட்டத்தில் பிற கிரகங்களினுடைய அனுக்கிரகங்கள் ஓரளவுக்கு தான் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதாவது சுமாரான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னும் சொல்ல முடியாது, அதுக்காக ரொம்ப படு மோசமாக இருக்கும் அப்படின்னும் சொல்ல சொல்ல முடியாது. ஸோ இந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் கலவையான நிலை உருவாக வாய்ப்பு இருக்கிறதுனால எதற்கும் நீங்கள் எல்லா விஷயத்திற்குமே தயாராக உங்களை தயார்படுத்தி கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும்.
இந்த காலத்தில் பல தீங்கு விளைவிக்கக்கூடிய மாற்றங்கள் உண்டாகலாம். தங்களுடைய தொழில் வாழ்க்கை மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் பல பிரச்சனைகளை சந்திப்பீங்க. முக்கியமாக இந்த காலம் தங்களினுடைய ஆரோக்கியத்தை மோசமாக பாதிக்கப்பெற போகிறது. பெரும்பாலும் வணிகம் தொடர்பான விஷயங்களால் பெரிய இழப்புகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள பாருங்க. வேலையில் இருக்கிறவங்க அலுவலகத்தில் சவாலான சூழ்நிலைகளை எதிர்கொள்வாங்க. அவர்களின் மேலதிகாரிகள் அவர்கள் மீது கோபப்பட வாய்ப்பு இருக்கிறது. தங்களின் கடின உழைப்பிற்கான பலன்களை பிறர் அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க. எந்த விஷயத்திற்காகவும் பணத்தை வந்து அதிகமாக செலவழிக்க வேண்டாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத நிதி சிக்கல்களை அதிகமாக எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். உங்களுடைய அத்தியாவசிய தேவைக்கு கூட பணம் இல்லாமல் போகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. தங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். தங்களால் தீர்க்க முடியாத பிரச்சனைகள்ல கூட நீங்க சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. அதனால உஷாராயிருங்க. பணம் தொடர்பான பிரச்சனைகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கிறது தங்களுடைய மன அழுத்தத்தை அதிகரிக்கலாம். அதனால ஜாக்கிரதையா இருங்க. இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில சவால்களை அதிகம் சந்திப்பீங்க. ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆரோக்கிய பிரச்சனையில அலட்சியமா இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். பல மோசமான முடிவுகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். தங்களின் பல கனவுகள் தற்போது நிராசையாக வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட தூர பயணம் செய்யறது தங்களுடைய உடல்நல பிரச்சனைக்கு வழிவகுக்கும். வியாபாரிகள் இந்த காலகட்டத்தில் சில நஷ்டங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலையில் இருக்கிறவங்க பாதகமான சூழ்நிலைகளால வேலையை ராஜினாமா செய்யக்கூடிய சூழல் ஏற்படலாம். இது பெரும்பாலும் மன அழுத்தத்தை அதிகரிக்க செய்யலாம். வாய்ப்புகளை ரெட்டி பார்க்கக்கூடிய வகையில இந்த நேரம் இருக்க பெற்றாலும் சில பல கிரகங்களினுடைய தோற்றம் அப்படிங்கிறது தங்களுக்கு மிகப்பெரிய அளவுல விபரீதத்தையும் மோசமான விளைவுகளையும் ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் உஷாராகவும் புத்திசாலித்தனமாகவும் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. எந்த ஒரு வாய்ப்புகளையும் வந்து நீங்க நிராகரிக்காதீங்க. புத்திசாலித்தனமா அதை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே சமயம் வந்து பணத்தையும் புத்திசாலித்தனமாக நிர்வகித்தால் மட்டும்தான் தங்களால் இந்த காலகட்டத்தை ஒரு நிம்மதியான காலகட்டமாக கடக்க முடியும். அதனால இந்த காலத்தை ஒவ்வொரு அடியையும் நீங்க கவனமாக எடுத்து வைக்க வேண்டியது அவசியம். மாணவர்கள் தேர்வுல வெற்றி பெறுவாங்க. பழைய கடன்களும் அடைபட ஆரம்பிக்கும். திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை இருக்கும். ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். ஆனா அதிக வேலை பளு காரணமாக தலைவலியும் வரலாம். நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். போதுமான தூக்கம் மற்றும் உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. உணர்ச்சி பூர்வமான காலகட்டத்துல மனதில் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய கேள்விகளுக்கான பதில்களை தேடவும் ஆரம்பிப்பீங்க. வேலையில தயக்கம் காட்டினாலும் தங்களுடைய திறமைக்கு பாராட்டு கிடைக்கப்பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. வேலை உயர்வுக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா நல்ல செய்தி கிடைக்கப்பெறுவீங்க. பொருளாதார நிலை சீராகவே இருக்கும். முதலீடு செய்வதற்கு முன்பாக யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வயிற்றுல பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. ஆரோக்கியம் ரீதியா உஷாரா இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. தைரியமான காலகட்டமாகவே இருக்கலாம். நீண்ட நாட்களாக முடியாம இருந்த வேலைகளை முடித்தும் விடுவீங்க. வேலையில் தங்கள் முடிவுகளுக்கு மரியாதை கிடைக்கும். புதிய திட்டங்கள்ல ஈடுபடுவீங்க. வியாபாரத்தில் விரிவாக்கம் இருக்கும். புதிய வருமானத்திற்கான வழிகள் கிடைக்கும். குடும்பத்தின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீங்க. சொத்துக்கள் மூலமாக லாபம் கிடைக்கும். திருமணமானவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. உடல் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். அதிக வேலை காரணமாக உடல் சோர்வு ஏற்படலாம். அதனால் இந்த காலகட்டம் வெற்றிகரமான ஒரு காலகட்டமாகவும் இருக்கப்பெறும். பொறுமையுடன் இருக்க வேண்டிய சில விஷயங்களும் அடங்கி இருக்கிறது. தனிப்பட்ட மற்றும் தொழில் ரீதியான விஷயங்கள்ல சில பல குழப்பங்கள் ஏற்படத்தான் செய்யும். அதனால பொறுமையாக இருக்க பாருங்க. வேலையில தாமதம் ஒரு ஒரு சில நேரங்கள்ல உருவாகலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான செலவுகள் அதிகமாகவே இருக்கும். உறவுகள்ல பிரச்சனைகளும் ஏற்படலாம். விட்டு கொடுத்து போகிறது தான் உங்களுக்கு நல்லது. உடல் சோர்வு, இரத்த சோகை, செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. மருத்துவம், யோகா, சரியான உணவு அப்படின்னு அடிப்படை விஷயங்கள்ல கவனத்தை செலுத்த பாருங்க.
அதே சமயம் பொறுமை தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. இந்த காலம் நல்ல பலன்களையும் நீங்க நிச்சயம் எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். சட்ட சிக்கல்கள் தீரும். புதிய திட்டங்கள் தொடங்குவீங்க. மக்களை அணுகிறது, சட்டம் சார்ந்த விஷயங்கள்ல இருப்பவர்களுக்கு லாபம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கப்பெறுகிறது. முதலீடு செய்ய நினைக்கிறீங்க அப்படின்னா யாருடைய ஆலோசனையும் கேட்காதீங்க. அது தங்களுக்கு மேலும் பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அதே சமயம் நிதானத்தை கடைபிடிப்பதும் அவசியமான ஒன்று. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். தைராய்டு, இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் இருந்தா கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்பட பாருங்க. இருப்பினும் ஒருபுறம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மகிழ்ச்சியான காலகட்டமாகவே இருக்கப்பெறும். இந்த காலம் அப்படிங்கிறது வேலை மாற நினைப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளை நல்கும். புதிய வியாபாரத்தை தொடங்குவீங்க. பழைய உறவுகள்ல பிரச்சனைகளும் ஏற்படலாம்.